பருத்தித்துறை நகர சபைக்கு வந்து வெல்றதாக இருந்தால் சங்கு தமிழரசு கட்சியோட போகின்ற பட்சத்தில் என்னுடைய உதவி கட்டாயம் கயேந்திரகுமார் பொன்னம்பலனுக்கு பருத்தித்துறை நகர சபையில தேவை. எனக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து 27,000 வாக்குகளும் அவர்கிட்ட போய் அவற்றை 27,000 வாக்குகளும் இருந்து கொண்டு மிச்சம் ஒரு கொஞ்சம் வாக்குகள் வந்து மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்லையும் எடுத்துக்கணும். அதான் உண்மை. அந்த உண்மையை நீங்கள் யார் ஏற்றுக்கொள்றீங்களோ ஏற்றுக்கொள்ளலையோ எனக்கு தெரியாது. மற்றது
அர்ஜுனா ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்குது என்னென்றால், பருத்தித்துறை நகர சபையில் ஆட்சி அமைக்கிறாண்டா தன்னுடைய ஆதரவு கட்டாயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தேவையாமன்ற ஒரு பெரிய பில்டப் ஒன்றை போட்டிருக்குது. இந்த கோமாளி அர்ஜுனாவுக்கு என்னென்றால், உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி தேர்தலில் ஊசி சின்னத்தில் இவர் வேட்புமனு தாக்கல் செய்து எல்லா இடமும் செய்து எல்லாம் நிராகரிச்சுட்டாங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று நகரசபை, பருத்தித்துறை நகரசபை தான் இவருக்கு யாழ்ப்பாணத்தில் கொடுத்தது. அதுக்கு பெரிய ஆரவாரப்பட்டு இந்த நகரசபையை கைப்பற்றுறன், ஆட்சி அமைச்சு காட்டுறன், புடுங்குறன், வெட்டுறன்னு சொல்லி டிஷர்ட் எல்லாம் அடித்து அவற்றை பலதுகரமான ஸ்ரீ பிரகாச அவரை தான் விட்டது. அவரை விட்டு பெரிய பிரச்சாரம் எல்லாம் செய்து கடைசியாக ஒரு வட்டாரத்தில் கூட பருத்தித்துறையில் வெல்ல இல்லை இவர். எல்லா வட்டாரமும் சேர்ந்து மொத்தமாக கிடைச்ச வாக்கு வந்து 355, வெறும் 355 வாக்கு வச்சு விதாசார பிரதிநிதித்துவ முறை இருக்கிறதால ஒரு மெம்பரை அவங்க கொடுத்துட்டாங்க, போனால் போதும்னு பாவம்னு கொடுத்து விட அந்த ஒரு மெம்பரை வச்சு கொண்டு அர்ஜுனா செய்கிற அலப்பறையிலண்டா தாங்க முடியே இல்லை. சொல்லுவாங்களே, கோழி ஒரு முட்டையை போட்டுட்டு கொக்கரிச்சு கொண்டு தெரியும், ஆமை 1000 முட்டையை போட்டுட்டு அமைதியாக போகுமாண்டு. அப்படி அர்ஜுனான்ற தொல்லை தாங்க முடியல. இப்போ இந்த இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்கிறார் என்றால், தண்டை மக்கள் தன மக்களுக்கு தான் சொல்லி 27,000 வாக்கு தண்டை வாக்கும் முன்னணின்ற 27,000 வாக்கும் சேர்த்து தானா கயேந்திரகுமாருக்கு 54,000 வாக்கு வந்ததுன்னு சொல்லி ஒரு புது புரளியை கிளப்பி விட்டுருக்கிறான். இந்த வெங்காயத்துக்கு தெரியாது. போன முறை கடந்த உள்ளூராட்சி தேர்தலில், இதுக்கு முதல் நடந்த உள்ளூராட்சி தேர்தல் 2018 நடந்ததில் இந்த ஆதாரத்தோட போய் பார்க்கலாம். அதில் இருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வந்தது 82 மெம்பர்ஸ். இந்த முறை 79. அதை விட அங்கே கணக்க புது கட்சிகள் எல்லாம் அவையோட வந்து சேர்ந்துருக்கு. ஐங்கரநேசன், அருந்தவபாலன், சிவாஜிலிங்கம், தவராசா, சரவணபவன் கணக்க சேர்ந்திருக்கணும். ஆனால் இவன் சொல்கிறான் தன்னால் தானே அது சேர்ந்துருக்கேன். அப்போ அர்ச்சுனா சிலதுகளை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு போட்டு ஒரு டாக்டர் ரெண்டா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி பதிவுகளை போடணும். சும்மா தண்ணியை போட்டுட்டு பாராளுமன்றத்தை இப்போ முந்த நாள் போய் பாராளுமன்றத்துக்கு போய்க்குள்ளேயும் அங்கே செக்யூரிட்டி கார்டு அவன் பியர்கான் எடுத்து காருக்குள்ளே இருந்து பியர்கான் எடுக்கிறான். அதையும் லைவில் போட்டு வச்சிருக்குது வெங்காயம். அப்போ ஒரு நிதானமான பதிவுகளை நீ போடணும். இதுகளை விட்டுட்டு சும்மா அலம்பி கொண்டிருக்கக்கூடாது. இதை அர்ச்சுனாக்கு அம்பு விடுறாங்களா யாராவது சொல்லி விடுங்க.
බාර පට්ටපල් බොරුවක් කියන්නේ මේක. මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a Sinhala. How come I can be a racist? How come මම ප්‍රදේශවාදම් බොරු කියන්න එපා.
Okay, honorable member, you have been understood.
බොරු කියන්න එපා මා පාර්ලිමේන්තුවේ.
Shall we get to Okay.
டிக்டாக்ல அதுல என்ன கவலை என்றா அதுல அரைவாசி பொம்பளை இந்த என்ன சாமான் அதுல என்ன தாய கிளவியா தாய கிளவி ஒன்று உண்டு, அதுல ஜெகன் ஒன்று உண்டு, எல்லாம் முழு கள்ளர் பட்ட கள்ளர் இவனுகள் வந்து எனக்கு பின்னால நின்று சுத்தேக்கிலேயே எனக்கு டவுட்டா இருந்தது. டாக்டர் காசு வேணுமா காசு வேணுமா சேர்த்து தரவா சேர்த்து தரவா. அதுக்கு
ஜெகனண்ணா வணக்கம். பார்லிமெண்ட்ல இருந்து இந்த வாய்ஸ் போடுறேன். இன்றைக்கு அந்த 200,000 18ஆம் தேதி போட்டிருந்தது. இன்றைக்கு தான் வந்திருந்தேன்னா பார்த்தேன் நான்.
Thank you so much. இப்போ 10 lakhs வந்துட்டுது. இன்னும் ஒரு 6 lakhs தான் குறையுது. மொத்தம் 16 லட்சம் கொடுக்கணும். 8 லட்சம், 10 லட்சம் இந்த கொழும்பு வழக்குக்கும் 6 லட்சம் யாழ்ப்பாண வழக்குக்கும். அதில் இப்போ 10 லட்சம் வந்துட்டு இன்னொரு 6 லட்சம் தான் வர கிடக்குது. நான் எங்கேயாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்துடுங்க. நன்றி.
நாங்கள் இவரை கூப்பிட்டு
திலீப் ஒருத்தன் இருக்கா இங்க பட்ட கள்ளர்லையும் கள்ளர், அப்படி ஒரு கள்ளன். உங்களை எங்கண்ட ஆக்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கார், பேங்க் நம்பரை போடுங்க, அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, நான் உங்களுக்கு காசு போடுறேன்.
ஜெகனண்ணா, நான் ஒருக்காக எடுத்து கதைக்கிறேன். திலீப்பண்ணா அப்படி வவுனியால இந்த வாரம் நம்பர் ஒன்று போடுறேன்னு சொல்லி சொன்னார். நான் போடல. நான் ஒருக்கா பார்க்குறேன். திருப்பி போட்டுட்டு ஒரு இயர் எடுத்து நான் தேடி பார்க்குறேன். உங்கள்கிட்ட மெசேஜ் தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறேன். இப்போ தான் எழும்பி நான் அண்ணா. அப்படி திலீப்பண்ணா நிற்கிறேன்டா, இந்த வட்டாரம் பார்த்துட்டு நான் கட்டாயம் போடுறேன்னா. Okay, thank.
திலீப்பண்ணா காசு போடுறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் பிந்தி போச்சண்டோன்னு ஓடி எந்த இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு பாருங்க.
அப்படியே போய் அந்த பாவம் அந்த மனுஷன் தேங்காய் வித்து கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு ஒரு போனும் வேண்டி கொடுத்து காசும் கொடுத்து கடைசியா சும்மா இருந்தால் வெத்தில சப்பி கொண்டு தண்டை பாட்டுல தேங்காய் வித்து கொண்டிருந்த மனுஷன் இன்றைக்கு ஒரு தேச துரோகியா போய் நிக்கிற அளவுக்கு இந்த காசை கொண்டே கொடுத்து பண்ணியிருக்காங்க. அவர் இடக்கடை அங்க போய் கத்துவார். அவர் அண்மையில அவர் சொல்லியிருந்தார், அர்ஜுனாவை யாருக்குமே தெரியாது, இவனை நான் நம்பியாக்கி விட்டது நான் அண்டு. அதான் சொல்றாடா இத கதைக்க விருப்பம் இல்லை. நீங்க வயசு போனால் முன்னாள் போராளி என்று நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உங்களை எங்கேயோ முழங்கால சுட்டு ஏதோ பிரச்சனை நடந்தேன்னு சொல்றாங்க. எது எப்படியோ ஐயா, உங்களோட வெளியில நாங்கள் கேவலப்படுத்தக்கூடாது. நீங்கள் முன்னாள் போராளியா போர்லயே உங்களோட கால் போயிருக்கணும் என்றுதான் என்னுடைய கடவுள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வேண்டு.
இவ
நான் என்னுடைய மனைவி சிங்களம் என்று சொல்லி எல்லாம் கதைக்கப்பட்டிருந்தது. அதுல நானே சொல்லியிருக்கிறேன். அதன் தொடர்பாக நான் உங்களுக்கு ஆறுதலாக விளங்கப்படுத்துறேன். இது இப்ப புதுசா இவர்கள் அடிச்சு போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுகள் எல்லாம் சொல்லி கனகாலம், நான் வெண்டு கனகாலம். ஆகவே அந்த விடயம் தொடர்பாக நான் கதைக்கிறேன். நான் டிவோர்ஸ் எடுத்து 2019ஆம் ஆண்டு இருந்த காலங்களில் என்னோட ஒன்றா இருந்த ஒரு சிங்கள டாக்டர் ஒரு ஆள், அவ தான் என்னுடைய பிள்ளையை பார்த்தவ. அவாவை தான் நான் அந்த இதில் சொல்லியிருக்கேன். அதை நாங்கள் சட்ட அது சம்பந்தமாக என்னுடைய தனிப்பட்ட விடயங்கள் நான் ஆறுதலாக மக்கள் கேட்டால் நான் ஒரு வீடியோ போடணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய வருமானம் போயிட்டது, உங்களுக்கு தமிழ் மக்கள் நீங்கள் ஏதோ ஒன்றை சொல்லி அந்த புலட்ல இருந்து வந்த இந்த கடைசி ஜெகன் இது வந்து அந்த முகத்தை பார்க்கும் போது ஆரம்ப காலத்திலேயே நான் மிகவும் தெளிவாக அனுமானித்து விட்டேன் நபர் பிழையானவர் என்று. ஆனால் பிழையான நபர் என்று நான் சொன்னால் இவர் மறுபடியும் ஒரு வன்னிமன்றன் மாதிரி கத்துவார் என்பதற்காக நான் என்ன செய்தேன் என்று சொன்னால் அவரை ஒதுக்கி விட்டு நான் கோலால் ஆன்சர் பண்றேன். இவர் திலீப் மற்றது இந்த இவர்களுடைய கோளுகளை நான் ஆன்சர் பண்ணுவதில்லை. ஒருபோதுமே இவர்களுடைய ஒருபோதுமே இவருடைய கோளுகளை ஆன்சர் பண்ணுவதில்லை. இப்ப
ஜெகனண்ணா அவரோட நான் கதைச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் மொத்தமாக 6.5 லட்சத்துக்கிட்ட நான் உங்களுக்கு அந்த படம் எடுத்து போடுறோம், கட்டியிருக்கிறோம். 4 பிரேசவை தான் கட்டக்கூடியா இருக்குது. மொத்தம் 17 என்னவோ பிரேசவை இருக்குது. கொஞ்சம் யார்கிட்டையாவது காசு எடுக்கல மண்டால் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த முழுக்களத்துக்கும் கட்டுறதுக்கு எங்களால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் மட்டும் கட்டுறதுக்கே காசு கிடைக்குமோ தெரியலைன்னா 40 லட்சத்துக்கு மேலே வரும்போது யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமா. ஜெகனண்ணா நான் ஒருக்காக எடுத்து கதைக்கிறேன். திலீப்பண்ணா
அப்படி வவுனியால இந்த வாரம் நம்பர் ஒன்று போறேன்னு சொல்லி சொன்னார். நான் போடையில நான் அவருக்கு பார்க்கறேன், திருப்பி போட்டுட்டு ஒரு இயர் எடுத்து நான் தேடி பார்க்குறேன். உங்களுடைய மெசேஜ் தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறேன். இப்போ தான் எழும்பினான் அண்ணா. அப்படி திருப்பி நான் நிற்கிறேன்டா இந்த வட்டாரம் மட்டும் பார்த்துட்டு நான் கட்டாயம் போடுறேன்னா. Okay, thank.
ஜெகனண்ணா வணக்கம். இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கும்.
இப்போ எல்லாரும் வடிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க. பார்க்க பிடிக்காத முகம் எனக்கு ஃபோன் பண்ணுறே இல்லை, திலீப்பண்ணா பற்றி கூட சொல்கிறேன். திலீப்பண்ணா காசு அனுப்பினோடனே இப்படி கெஞ்சப்படுதுன்னு அனுப்பிவிட சொல்லி இப்போ உங்களுக்கு தெரியும் இதில் யார் பிள்ளையண்டு. ஓகே, இதை நான் சொல்ல வேண்டாம், யாரில் பிள்ளை யாரில் சரியண்டு.
ஓ
நீங்க சொன்ன முதல் பொய்ய நான் இப்ப சொல்றேன். இந்த முறை வேட்பாளர்களுக்கு 47 லட்சம் வேணுமென்றீங்களா?
ஓ
அது சுத்த பொய்யன்றான். முடிஞ்சா நிரூபிங்க.
யாரு யாரு நான் கேட்டேன் உங்கள்ட்ட வேட்பாளருக்கு?
உங்களோட பேஸ்புக்ல போஸ்ட் போட்ட நீங்கள் 47 லட்சம் வேணுமென்று.
ஓ இல்ல இல்ல, நான் உங்களுக்கு இல்ல, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கெசட் என்னன்னு தெரியும் அண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருக்கும் நீங்கள்.
அண்ணா எங்களுக்கு தெரிஞ்சுதான் கேட்கிறோம். நீங்க சொன்ன நீங்கள் உங்களுக்கு 47 லட்சம் வேணுமென்று நீங்க போஸ்ட் போட்டது, நான் போட இல்லை.
ஆமாம், கெசட் இருக்கு.
எப்படி என்ற ஒரு விளக்கம் சொல்லுங்க
கொஞ்சம் இருங்கோ. பாராளுமன்ற வர்த்தமானி என்று ஒன்று இருக்கு.
அண்ணா.
அதுல யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு மொத்தமா சுயேட்சை குழு எவ்வளவு போய் எண்ணி பாருங்க தெரியும்.
நாங்க எண்ணி பார்த்துட்டு தான் கதைக்கிறோம், எண்ணி பார்த்துட்டு தான் கதைக்கிறோம்.
எவ்வளவு இருக்கு, எவ்வளவு இருக்கு?
அதுல நீங்கள் எத்தனை பேருக்கு கட்டை இல்லைன்னு தெரியும் எங்களுக்கு.
சும்மா பேக்கதை கதைக்காம
பேக்கதை கதைக்க இல்லைன்னு ஆதாரத்தோட கதைக்க என்னால முடியும் அண்ணா.
உங்களை மாதிரி முட்டாளுக்கு பொறுமையா பதில்
தம்பி
நான் முட்டாள் இல்ல,
சொல்றது உலகத்துல பெரிய ஒரு
தம்பி
நிரூபிக்க முடியும் என்று தானே சொல்லி கதைக்கிறேன்.
ரவணா பொறுமையாரு.
நீங்க யார் யாரையும் கட்டை இல்லைன்னு நிரூபிக்கணுமா?
ரைட், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
நீங்க யார் யாருக்கு என்னென்ன செய்த நீங்க நிரூபிக்கணுமா?
சரி,
சொல்லுங்க.
7 லட்சம் ஒருத்தரும் எனக்கு அனுப்பவும் இல்லை. முதலாவது விஷயம்.
நீங்க அதைத்தான் சொல்றேன். நீங்க அனுப்ப இல்லைன்னு சொல்றீங்களோ, நிரூபிங்கோ. உங்கள்ட்ட வந்ததை அவ்வளவு ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னு. கடைசியா இருக்கிறத காட்டாதேங்கோ, அது போய் இருக்கிறத
உங்களுக்கு எந்த பேங்க்
தம்பி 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 தம்பி, உன்னோட ஒரு கேள்விடா
காட்டக்கூடாது, வந்ததை காட்டு.
பிரயோஜனமான கேள்வி இருக்கா?
இல்ல முதல்ல இதை கிளியர் பண்ணுங்க, காட்ட முடியுமா?
தம்பி.
சரி, நான் காட்டுறேன், காட்டுறேன், நான் காட்ட முடியும்.
உன்னோட.
அடுத்த வேற பிரயோஜனமான கேள்வி.
அடுத்த லைவ்ல காட்டுவீங்களா?
ரவணா கொஞ்சம் பொறுமையாரு.
அடுத்த லைவ்ல காட்டுவீங்களா?
தாராளமா காட்டலாம். வேற அடுத்த வேற என்ன கேட்க போறீங்க?
எவ்வளவு காசு வந்தோன்னு நீங்க காட்டணும் அடுத்த லைவ்ல. ஓகே.
தாராளமா காட்டலாம். அடுத்த வேற ஏதாவது கேள்வி? නෑ නෑ, LTT පක්ෂේ නෙවෙයි මේ අපි போராளி இல்ல, நடேசனுக்கு அடுத்ததா இருந்தது.
அப்படியா? சரி, ஓகே.
ඒක මං ඇති මේක කියන්න බෑ. ඉතින් ඊට පස්සේ අපිට රක්ෂාවක් නැති හින්දා තාත්තා පොතේම ට්‍රාන්ස්ලේට් කරනවා අයියා. ඒක තමයි ඇත්ත කතාව. ඒ කියන්නේ පොත ට්‍රාන්ස්ෆර් කරන එකක් තියෙනවනේ. ඒ පොතේ ට්‍රාන්ස්ෆර් කරනවා. ඒක කරා තාත්තා 88 89 9න් පස්සේ LTT එකේ පොලිස් එකක් හැදුවා 1991. ඒ කාලේ පොලිස් එකේ ඕන පොත් එක ට්‍රාන්ස්ලේට් කරේ අපිට කණ්ඩ බොන්න සල්ලි නැති හින්දා ඒ පොත් එක ට්‍රාන්ස්ලේට් දෙමළට ට්‍රාන්ස්ලේට් කරා.
LTT පොත් ට්‍රාන්ස්ලේට් කරා. නෑ නෑ, නෑ, මම මේක ගැටලුවක ඔබට ගැටලුවකට නෙමෙයි අහන්නේ.
අනිවාර්යෙන්. ඔව්. ඇත්ත ඇත්ත
ඒ කියන්නේ ඔව් ඔබ ඔච්චර වෙලා ගන්න ඕනේ නෑ තාත්තගේ හිස්ටරි එක කියන මං හිතන්නේ ඔබ අර පොඩි ගිල්ටි ගතියක් වගේ ආවා ගන්න ගිල්ටි කොන්ෂස් වගේ එහෙම එකක් නෙමෙයි. මම කිව්වේ ඔබේ පියා LTTE එකේ පොලිස් දෙපාර්තමේන්තුව LTTE එකේ සම්බන්ධ වෙලා හිටපු LTTE පොලිස්පති නඩේෂන්ගේ දෙවනියා කියන එක. එච්චරයි. ඊට වඩා මට
නෑ නෑ මෙහෙමයි මිනිස්සු කැමති කැමති ඒවා කියන්න පුළුවන්. සමහරවිට මම ප්‍රභාකරන්ගේ රයිට් හෑන්ඩ් කියලත් මාව මඩ ගහන්න පුළුවන්. මං ඇත්තම කියනවා.
ඇත්ත කියන්න බෑනේ. මං කියන්නේ සමහරු කියනවා මං දැක්කා ඔබ LTTE කාරයෙක්, LTTE කාරයෙක්ගේ පුතෙක් කියන කතාව.
ඒවා හොයලා බලන්න ඕනේ පොලිසියෙන් CID එකෙන් පවා මගේ වැඩක් නෙවෙයි.
හරි, ඔබ ඒ නිකන් මම හිස්ටරි එක ගත්තේ. කෙසේ වෙතත් ඔබ පිළිගන්නවා ඔබේ පියා LTTE එකේ පොලිසිය දෙවනියා කියන එක.
නෑ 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 වැරදි. ඒ වැරදි ප්‍රකාශයක් දෙන්න එපා. එම දෙවෙනියා තුන්වෙනියා හරි
හැබැයි LTTE පොලිසිය වැඩ කළා.
නෑ නෑ LTTE පොලිසිය නෙවෙයි මේ අපි.